Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. இன்றைக்கி நம்ம ட்ராவல் vlogல பார்க்க போகிறது மங்களூர் சென்ட்ரல் to ஈரோடு junction வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இருக்கிறது மங்களூரு சென்ட்ரல் ஜங்ஷன். நம்ம மங்களூர் சென்ட்ரல் ஜங்ஷனில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் போகக்கூடிய வெஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயின் பற்றி பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா double two six three eight. Mangalore சென்ட்ரல்லேருந்து சென்னை central வரைக்கும் போகக்கூடிய இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஈரோடு ஜங்ஷன் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம ட்ராவல் பண்ணுறக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு கிலோமீட்டர். டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாங்க, த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ். இது வந்து போர்டு ஸ்டேஷனோட போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டில் நம்ம ட்ரெயின் எங்கே பிளாட்ஃபார்ம் நிற்குதுன்னு பார்த்துக்கலாம். முதல் பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம ட்ரெயின் நிற்குது. கோச் பொசிஷனும் போட்டிருக்காங்க. வாங்க ட்ரெயினுக்குள்ளே போகலாம். ட்ரெயின் பாருங்கள், ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேயே நிற்குது. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவலுக்கு சூப்பரான ட்ரெயினுங்க. நைட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டைம் லெவன் தேர்ட்டி ஆகுதுங்க. லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த ட்ரெயின் எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்குது. பதி இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு இந்த ட்ரெயின் எடுத்து அடுத்த நாள் மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் நம்ம சென்னை சென்ட்ரல் போய் ரீச் பண்ணுதுங்க. நம்ம ஈரோடு ஜங்ஷன் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஈரோடு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு ரீச் ஆயிருங்க.
நம்ம ட்ரெயின் இப்போ மங்களூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நைட்டு இப்போ பதினொன்று நாற்பத்தஞ்சு ஆன் டைமுக்கு ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம தூங்க போகிறோம். காலையில் விளாகை கண்டினியூ பண்ணலாம். Good night.
போர்டு இருக்கு, போர்டு இருக்கு.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ போத்தனூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஆறு ஐம்பத்தஞ்சு ரீச் பண்ணிட்டோம். ஒரு பதினாலு நிமிஷம் ஏர்லியே வந்துட்டோம். இங்கேருந்து ஏழு பத்துக்கு தான் ட்ரெயின் எடுப்பாங்க. நமக்கு இங்கே ஒரு பதினாலு நிமிஷம் டைம் கிடைக்கும். நம்ம நைட்டு நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்காவுக்கு மங்களூர் ஜங்ஷன் சென்ட்ரலில் ட்ரெயின் ஏறினாங்க. வாங்க, இந்த நம்ம ட்ரெயின் ஃபேர் பற்றி பார்த்துடலாம். Erode Mangalore Central to Erode central junction வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸில் முந்நூற்றி நாற்பது ரூபாங்க. செகண்ட் ஏசியில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது ரூபா. செகண்ட் ஏசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் ஏசியில் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாங்க ஃபேரு. இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தோம்னா double two six three eight. இது வந்து மங்களூர் சென்ட்ரல்ல இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் போகக்கூடிய நைட் ட்ரெயினுங்க. சூப்பரான ட்ரெயின் தான்.
நம்ம இன்னும் ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ண ரீச் பண்ணுறதுக்கு ரெண்டு ஜங்ஷன் தான் இருக்குங்க. ஒன்று கோயம்புத்தூர் ஜங்ஷனு, அப்புறம் திருப்பூர் ஜங்ஷன். அடுத்து மூணாவது தான் நம்ம ஈரோடு ஜங்ஷன் போயிடும். எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ணிடுவோம்.
இருக்காங்களா?
நாம இப்போ கோயம்புத்தூர் ஜங்ஷனை ரீச் பண்ணிட்டோம். டைம் ட்ரெயின் வந்து ஆன் டைமுக்கு வந்துருச்சுங்க. கோயம்புத்தூர் சிட்டி. நம்ம இப்போ அஞ்சாவது பிளாட்ஃபார்மில் ரீச் ஆகிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கு. வாட்டிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த சர்ச் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்கு. இப்போ ட்ரெயின் டைம் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி ஏழு ஆகுதுங்க. எல்லாம் பீக் ஹவர்ஸாக இருக்குங்க. எல்லாம் ஆஃபீஸ் போகிற டைமு மண்டே நாள் எல்லாம் ஃபுல் க்ரௌடாக இருக்கு. நம்ம வந்து ரீச் ஆனது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ். டைம் இப்போ ஏழு முப்பத்தி ஏழு ஆகுதுங்க. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு நிமிஷம் டிலேவாக வந்திருக்கு. முன்னே கோயம்புத்தூர் ஜங்ஷன் வெளியே அவுட் வந்துருச்சுங்க. வந்துட்டு சிக்னல் கிடைக்காதனால நம்ம வெளியே நின்றுட்டு இருந்தோம். இப்போ உள்ள வந்தோம். பதினேழு நிமிஷம் ட்ரெயின் லேட்டாக வந்திருக்கு. பீக் ஹவரில் செம்ம க்ரௌடாக இருக்குங்க வெளியே. நம்ம இறங்கிட்டா ஏறது கூட சிரமமாக தான் இருக்கும் போல தெரியுது. இப்போ ஆஃபீஸ் டைம்னால எல்லாமே அன்ரிசர்வ் டிக்கெட் வச்சிருக்கிறவங்களும் ஸ்லீப்பர் கிளாஸ் எல்லாமே ஏறுவாங்க போல தெரியுது பார்த்தா. நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான ட்ரெயினுங்க. நாங்கள் நைட்டு கிளம்பி மத்தியானம் தான் செ- சென்னை சென்ட்ரல் போய் சேருது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பகல் டைம்ல பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகிற மாதிரி சூப்பர் ட்ரெயினாக இருக்குது. நீங்கள் காலையில் சென்னை போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர்ல காலையில் செவன் ஓ கிளாக் கிளம்புனீங்கன்னா மத்தியானம் நம்ம போய் ரீச் பண்ணிடலாம். வந்து இங்கிருந்து வந்தே பாரத்தும் இருக்கு, காலையில் போகக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இருக்கு. அதோட இதையும் நம்ம ஸ்லீப்பர் கிளாஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து இப்போ டிபார்ட் ஆகி போயிட்டு இருக்கோங்க. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போ இருபது நிமிஷம் டிலேவாக போயிட்டு இருக்கு. இங்கே வாட்டர்ல ஃபில் பண்ணாங்க. ஏன்னா நான் மங்களூர்ல ஏறனால வாட்டர் வாட்டர் டேங்கில் தண்ணி இருந்தனால இப்போ தண்ணியில் ஃபில் பண்ணோம். அதனால இங்கே டைம் லேட்டுங்க. வந்ததும் லேட்டு தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேவாக நம்ம புறப்பட்டு போயிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம ரீச் பண்ண போகிற ஜங்ஷன் திருப்பூர் ஜங்ஷன். இங்கேருந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் இருக்குங்க இங்கேருந்து. இது பாருங்க, ஒரு இந்தியன் ரயில்வேஸோட லோகோ இருக்கு. கோட்டி ரெண்டு இன்ஜின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வேப் செவன் பார்த்தீங்கன்னா ஈரோடு லோக்கோ ஷெட்டோடது வேப் செவன் ஒன்று இருக்கு. ரொம்ப பிஸியான இது பாருங்க, ட்ரெயின் ஒன்று பின்னாடி புஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஜின் அந்த பக்கம் புஷ் பண்ணிட்டு இருக்கு. இங்க பாருங்க, நம்ம ட்ரெயினுக்கு ஷெட் ஒன்று இருக்குங்க. மெயின்டைன் பண்றது ஷெட் வச்சிருக்காங்க. நம்ம ட்ரெயின்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தோம்னா இங்க வந்து இந்த ஷெட்டுக்குள்ள விட்டு நிறுத்தி செட் பண்ணி செக் பண்ணிட்டு போறாங்க. கோச்சிங் கோச்சிங் டெபாட், தொடர் வண்டி பணிமனை, தென்னக ரயில்வே, சேலம் கோட்டம், கோயம்புத்தூர்.
நம்ம திருப்பூர் ஜங்ஷன்லேருந்து ரிப்போர்ட் ஆகி போயிட்டு இருக்கோங்க. எட்டு முப்பத்தி ஒன்றுக்கு ரீச் ஆனோம். இருபத்தி மூணு நிமிஷம் டிலேவாக நம்ம திருப்பூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ எட்டு முப்பத்தி மூணு, ரெண்டு நிமிஷம். இப்போ வந்து இருபத்தி அஞ்சு நிமிஷம் டிலேல நம்ம ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. திருப்பூர் பாருங்க, ரொம்ப பிஸியான ஸ்டேஷன், பிஸியான ஷெட்யூல் வந்துருக்கு. காலையில் டைம்னால ஃபுல் பிஸியாகவே இருக்கு. அடுத்து நம்ம ரீச் ஆக போகிறது ஈரோடு ஜங்ஷன். நம்மளோட ஃபைனல் டிசிஷன் அங்கே தான், டெஸ்டினேஷன் அங்கே தான் இருக்க போகிறோம். இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவலிங் டைம் ஆகும். ஃபைனலாக நம்ம ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். Mangalore central to Erode junction மொத்தம் ஐநூற்றி ஏழு கிலோமீட்டருங்க. ஸ்லீப்பர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா ஃபேரு. டைம் ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி நேரம் பத்து நிமிஷங்க. இப்போ ஒரு பதிமூணு நிமிஷம் டிலேவாக வந்திருக்கு. ஒம்பது மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம் ஈரோடு ஜங்ஷன். ஒரு சூப்பரான ட்ரெயினுங்க, வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ். இது மங்களூர்ல இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். நம்ம ஈரோடு வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நைட் ட்ராவலுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின், கொஞ்சம் நல்லா டிமாண்டான ட்ரெயின் தான். நைட் ட்ரெயினோட க்ளீனப்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. உள்ள நல்ல ஜெர்னியாகவே இருந்ததுங்க, சூப்பராகவே இருந்தது. West Coast Express Mangaluru junction to Erode junction. நம்ம ஈரோடு ஜங்ஷன்ல பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னுல வந்து அரைவ் ஆகிட்டு இருக்கோம். இங்க ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கும். வாட்டர் ஃபில் பண்றது ஏதாவது நடக்கும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் டிலே எடுப்பாங்க.
நம்ம ஈரோடு ஜங்ஷனை ரீச் பண்ணிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்ல நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Subbu Travel Vlog அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடுற வீடியோ பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, thank you for வாட்சிங் Subbu Travel Vlog.